நான் வந்து ஒரு ஸ்மார்ட் டிவி வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. அதுவும் வந்து இந்த forty three inch, fifty inch, fifty five inch அந்த மாதிரி பெரிய டிவியாக வாங்கணும். ஆனால் காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துன்னு இருந்தேன். அந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டில் பாரு வீ டிவி வேறு ரிப்பேர் ஆகி போச்சு. என்ன பண்ணுறது தெரியாமல் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் ஒரு டிவி பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சு, எல்லா ஆப்புமே வந்து சப்போர்ட்டடு, விலை பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரரூபா அப்படின்னு வந்து இருந்தது. நல்லா இருக்குது, இது நமக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு நினச்சி அந்த டிவியை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன்.
இந்த டிவி தாங்க Inno -q.
போட்டுருக்க பாருங்கள், நம்ம ஆர்டரில் வந்து போட்டு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாம் தேதி வந்து எனக்கு டெலிவரி ஆகிருக்கு. கிட்டத்தட்ட இந்த மாதம் வந்து முடிய போகுது. இத்தனை நாளாக வந்து இந்த டிவியை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணின பிறகு தான் இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வாங்கலாமா வேணாமா அப்படின்னு வந்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. விலை கம்மியாக இருக்குன்ட்டு ஆர்டர் போட்டு வாங்கினது அது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு இந்த வீடியோ முடிய சொல்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த டிவி இப்போதைக்கு ரேட்டு எவ்வளோ பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு ரேட்டு நான் வாங்கினதோட ஒரு பத்தொம்பது ரூபா கம்மியாக இருக்குது. நான் மூவாயிரத்தி பதிமூணாயிரத்தி ஆறுரூபா வாங்கினேன். இப்போ பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா இருக்குது. இப்போ இதில் இருக்க ஃப்யூச்சர்லாம் வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் இருக்க ஆல் டீட்டெயில் இருக்குது, அதில் கொடுக்குறேன். ஃப்யூச்சர்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து ஃபுல் ஹெச்டி ஃபோர் கேலாம் கிடையாது, ஃபுல் ஹெச்டி மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து எனக்கு வந்து வைஃபை இருக்கிறதால எல்லா ஆப்புமே பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி டிவி வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். இப்போ இந்த டி இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா அதர் ஆப் சப்போர்ட்டட் அப்படின்னு இருக்குது. இதில் பாருங்கள், Netflix, Sony Liv, Sun N X, Zee Prime, YouTube, அது இல்லாமல் தௌசண்ட் ப்ளஸ் அதர் ஆப்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு வந்து இதில் போட்டுருக்காங்க. இதெல்லாம் படிச்சுட்டு இதெல்லாம் பார்த்துட்டு சரி நான் வாங்கலாமா அப்படின்னு நினச்சி ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன்.
போட்டு வாங்கிட்டாங்க.
மறுநாளே வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பெரிய டிவியில் வந்து நம்ம படம் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. அப்புறமா டிவி ஆன் பண்ணேன். ஆன் பண்ணுறப்போ கொஞ்சம் லேட் ஆகுது, ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆகுது. சரி ஓகே அப்படின்னு விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பு யூடியூப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம். நம்ம அக்கௌண்ட்டு ஜிமெயில் அக்கௌண்ட்டை கொடுத்து லாகின் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அது லாகின் பண்ணலனாலும் பரவாயில்ல, கெஸ்ட்டில் கொடுத்தாலும் யூடியூப்பு ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆப்பு கிட்ட நான் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணேன். ரிமோட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த நாலு ஆப் தான் கொடுத்துருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா YouTube, Netflix, Prime, Disney plus Hotstar இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. இது டைரெக்டாக அப்படியே அந்த பட்டன் கிடையாதுன்னா டைரெக்டாக அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகுது.
ஓப்பன் ஆகுது.
இதுதான் இது.
இதுதான் இருக்கு.
இது ஆப்ஸ் இல்லாமல் நிறைய ஆப்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சன் நெக்ஸ்ட் இருக்கும் அப்படின்னு வந்து நான் எதிர்பார்த்து வாங்கினேன். சன் நெக்ஸ்ட்டே இல்லை.
நெக்ஸ்டே இல்லை.
என்னடா சன் நெக்ஸ்ட் இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சரி எதனா இன்ஸ்டால் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து பார்த்தேன். கூகுளில் போய் சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தேன். கூகுள் வந்து ஓப்பன் பண்ண உடனே அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுடுது.
செம்மையாக ஹேங் ஆகுது டிவி. அதுக்கப்புறம் அது ஓப்பனே ஆக மாட்டேங்குது, ரொம்ப நேரம் ஆகுது ஓப்பன் ஆகுது அது உள்ளே போயிட்டு வர்றதுக்கு. அது என்ன அப்புறம் ப்ரௌசர் ஒன்று இருக்குது, அதில் போய் பார்த்தாக்கா ப்ளே ஸ்டோர் இருந்தால் தான் நம்ம நினச்ச ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும்.
அதுவும் அப்படிதான் இருக்கு. அதுவும் அப்படிதான் இருக்கு.
இதில் ப்ளே ஸ்டோரே கிடையாது, ஆப் ஸ்டோரு அப்படின்னு கொடுத்துருக்கான். அவன் குறிப்பிட்ட ஆப்ஸ் கொடுத்துருக்கான், அந்த குறிப்பிட்ட ஆப்ஸ் மட்டும் தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆனால் நிறைய ஆப்ஸ் யூஸ் ஆகுதா பார்த்தீங்கன்னா அதுதான் அதுவும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், நெட்ஃப்ளிக்ஸ் ஆப் வந்து நான் டவுன்லோட் பண்ணவே இல்லை.
இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன்.
இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பை வந்து நான் டவுன்லோட் பண்ணுறேன், அதை பாருங்களேன் என்ன காட்டுது அப்படின்ட்டு. நான் ஒரு நாலு ஆப் தான் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பேன். இப்போ நெட்ஃப்ளிக்ஸை வந்து டவுன்லோட் பண்ணுறேன். இங்கே டவுன்லோடுன்னு ஆப்ஷன் இருக்கா, அதை டவுன்லோட் கொடுத்தோன்னே என்ன ஆகுதுன்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வருது, இன்ஃபீரியர், அதாவது ஸ்டோரேஜ் இல்லை அப்படின்னு வந்து கீழே காட்டுது.
காட்டுது.
இப்போ அதர் ஆப்பை வந்து நம்ம வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு தான் இப்போ இந்த ஆப்பை வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும்.
பாருங்க.
நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆப் தான் இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். இதில் அஞ்சாவது ஆப்பை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ண முடியல. இதில் எங்கேருந்து தௌசண்ட் ஆப்ஸை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது? ஆ இப்போ அப்படியே பேக் வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் ஐக்கான் இருக்கும்.
ஆ
அந்த ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ண ஆப்ஸ் எல்லாம் வந்து வரும்.
வந்து வரும்.
கீழே பார்த்தீங்கன்னா ஆப்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ ஏதாவது ஒரு ஆப்ஸை வந்து நம்ம வந்து அன்இன்ஸ்டால் பண்ணணும். இப்போ அந்த ப்ரௌசர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குதுல்ல, அந்த ஆப்பை வந்து நான் கிளிக் பண்ணிட்டேன்னா கீழே அன்இன்ஸ்டால் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. அதை அன்இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா அந்த ஆப் பார்த்தீங்கன்னா அன்இன்ஸ்டால் ஆகிடும். இந்த மாதிரி தேவையில்லாத, அதாவது எக்ஸ்ட்ரா ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு தேவையான ஆப்பு ஒரு நாலு ஆப் தான் நம்மளால் வந்து யூஸ் பண்ண முடியும். இதில் நீங்கள் தௌசண்ட் ப்ளஸ் ஆப்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பொய்யா வந்து போட்டிருக்கானுங்க. அதுவும் சன் நெக்ஸ்ட்டு வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கானுங்க. அந்த ஆப்பே இல்லை சுத்தமாக. ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்லாம் இருக்குது, ஆனால் சன் நெக்ஸ்ட்டு இல்லை.
சன் நெக்ஸ்ட் இல்ல.
சன் நெக்ஸ்ட்டு அது இல்லாமல் நிறைய ஆப்ஸ் எல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி தான் பா வாங்கினோம். ஆனால் ப்ளே ஸ்டோரே கிடையாது. இதில் வந்து ஆப் ஸ்டோர் தான் இருக்குது, அவனுக்கு கொடுத்துக்கிற ஆப் தான் இருக்குது. ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்லாம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியல. டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் ஆக மாட்டேது, ஃபேஸ் இல்லை அப்படின்னு வந்து காமிக்குது. இப்போயும் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, நெட்ஃப்ளிக்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கே நம்மக்கிட்ட வந்து ஃப்ளேஸ் இல்லை அப்படின்னு வந்து காமிக்குது. ஒரு நாலு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணதால். மற்றபடி இதில் என்கிட்ட எந்த ஆப்புமே வந்து டவுன்லோட் பண்ணல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் டிஃபால்ட்டாக இருக்கிற ஆப் தான் அதில் இருக்கிறதெல்லாம். அதெல்லாம் நம்மளால் அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. அவனே வந்து நிறைய ஆப்ஸ் வந்து டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்கல்ல, ஃபோனில் இருக்க மாதிரி தான். அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து இன்ஸ்டால் பண்ண, அதாவது அன்இன்ஸ்டால் பண்ண முடியல. நம்ம புதுசாக டவுன்லோட் பண்ணால் ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு வந்து காட்டுது. என்னடா கொடுமை அப்படின்னு நினச்சிட்டேன். எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு, டேட்டாவெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த நெட்ஃப்ளிக்ஸை வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிவி வாங்கலாமா வேணாமான்னு பார்த்தீங்கன்னா, ஓடிடிலாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிவிலாம் வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா ஓடிடி அதை ஏதாவது ஆப்ஸுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணோம்னா ரொம்ப ஹேங் ஆகுது, திருப்பி வெளியே வரத்துக்கும் ஹேங் ஆகுது. பட்டு இந்த யூடியூப்பு, இந்த ஹாட்ஸ்டாரு, இது ரெண்டு ஆப்பும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி ஜீ tamil அதெல்லாம் போனோன்னா ரொம்ப சுற்றிக்கிட்டே இருக்குது. அது வந்து நெட்டு ஃபால்ட்டு கிடையாது, நம்ம டிவி ஃபால்ட்டு தான். ரொம்ப வந்து ரொம்ப லேட்டாக ஓப்பன் ஆகுது, அதுதான் ஃபால்ட்டு.
கேபிள் டிவி இல்லை டிஷ்ஷு போட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த டிவியை தாராளமாக வாங்கலாம். பட் ஓடிடிலாம் யூஸ் பண்ணோம், இந்த மாதிரி தௌசண்ட் ஆப்ஸ் இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சி வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு தான். தயவுசெய்து வாங்காதீங்க. விலை கம்மியாக இருக்குன்ட்டு இந்த மாதிரிலாம் பொய்யா போட்டு, அது உண்மை போட்டுருக்கலாம். இத்தனை ஆப் தான் யூஸ் பண்ண முடியும், இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னா நம்ம வந்து நம்பி வாங்கலாம். இவனுங்க பொய்யா ஏமாத்துற மாதிரி போட்டு வச்சுக்கிறானுங்க. சன் நெக்ஸ்ட் ஆப்பும் வந்து ஒன்று இல்லவே இல்லை. முக்கியமானது அது சன் நெக்ஸ்ட்டு. அதுக்காக தான் இந்த இந்த டிவியை வாங்கினேன், சன் நெக்ஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா மற்ற டிவிலலாம் பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்டார் இருக்கும், இல்லை ப்ரைம் வீடியோ இருக்கும், இது ரெண்டுமே இருக்கும். சன் நெக்ஸ்ட் வந்து நிறைய டிவியில் வந்து இருக்காது இல்லையா? அதனால் சன் நெக்ஸ்ட்டும் சேர்ந்து இருக்குது அப்படின்னு நினச்சி தான் இந்த டிவியை வாங்கலான்னு முடிவு பண்ணி வாங்கினேன். ஆனால் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. அதுவும் இல்லாமல் இதை வந்து ரிட்டர்ன்லாம் கிடையாது, ரீஃபண்டுலாம் கிடையாது. ரிட்டர்ன் பண்ணோன்னா வேறு டி வேறு எக்ஸ்சேஞ்சு தான் பண்ணி தருவாங்க. எக்ஸ்சேஞ்சு கூட கிடையாது, அந்த கம்பெனிலேருந்து ஆள் வர வச்சு தான் பண்ணி தருவாங்க. அதனால் வாங்கிட்டு நம்ம ரிட்டர்ன் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிலாம் வந்து வாங்காதீங்க. உங்களுக்கு அதாவது டிஷ்ஷு போட்டு பார்க்குறீங்க, கேபிள் போட்டு பார்க்குறீங்க, பெரிய டிவி பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். ஏன்னா அதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகுது, நார்மலாக இருக்குது. நம்ம ஏதாவது ஆப்புக்குள்ளே போனால் மட்டும் தான் அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுது. அதுவும் அந்த ஸ்க்ரீன் மிரரிங் இதெல்லாம் பண்ணோம்னா சுத்தமாக அப்படியே டிவியே ஆஃப் ஆகிட்டு அப்படியே நிற்குது, எதுவுமே பண்ண முடியல. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் வாங்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.